கனடாவில் இருக்கும் ஆயிரக்கணக்கானவர்கள் வந்து தூய தமிழை பேசவும் எழுதவும் காரணமாக இருந்தவர் ஐயா கோதாசன் அவர்கள். அவர் வந்து தமிழறிஞர். தற்பொழுது திருகோணமலை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் வந்து கனடாவில் இருந்து திருகோணமலைக்கு போய் அங்கே அரசியல் செயற்பாட்டில் இறங்கி தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். உங்களுக்கு தெரியும், நான் பொதுவாக யாராவது வந்தால் அரசியலுக்கும் எனக்கும் பெரிய சம்மந்தம் இல்லை. இருந்தாலும் நான் அங்கே போகிறதும் இல்லை, பார்க்குறதும் இல்லை. ஆனால் ஐயா சண்முகம் கோதாசன் அவர்களை வந்து நேராக போய் சந்தித்து அவரோட உரையாடினான். அந்த உரையாடல் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இது நான் முழக்கம் திரு. பின்னுக்கு போட்டு விடுறேன் ஐயாவோட என்ன பேசினது கொண்டதுன்னு சொல்லி பாருங்கள். நீங்கள் தான் இங்கே கனடாவில் தூய தமிழ், சமஸ்கிருதமோ ஆங்கிலமோ கதைக்க கலக்காத தமிழ் எல்லாம் கதைக்கணுமென்று எங்களுக்கு பழக்கினார்கள். ஆயிரக்கணக்கான பிள்ளைகளை எல்லாம் வந்து நீங்கள் தோற்றுவிச்சார்கள். நீங்கள் தான் இங்கே ஆ மாணவர்களை அது தொடர்ந்து அங்கே செய்கிறீங்களா? அங்கே தமிழ் எப்படி இருக்குது?
அங்கே போய் இதில் கவனம் செலுத்த முடியலை. அங்கே இதை விட பெரிய சிக்கல்கள் இருக்குது. சமூகம் சார்ந்த சிக்கல்கள், பெற்றார் இல்லாத பல்கலைக்கழக மாணவர்கள், பெண்கள் தினம் தாங்குகின்ற குடும்பங்கள், கணித ஆசிரியர் இல்லாத பாடசாலைகள், உடல் ஊனமுற்றாக்கள், இப்படி பல்வேறு தரப்பான பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இதில் கூட கவனம் செலுத்த முடியவில்லை. என்ன
திருகோணமலையில் பல தேவைகள் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுது. மக்களுடைய வாழ்க்கை தரம் வந்து பொருளாதாரம் வந்து மிகவும் கீ கீழ் நோக்கி இருக்குது. இங்கே இருக்கிற மக்கள் ஏதாவது உதவி செய்தால் அவைகளுடைய அன்றாட வாழ்க்கையில் வந்து மாற்றம் வருமா என்ன மாதிரி அது சம்மந்தமாக சொல்லுங்க.
அவருடைய அன்றாட வாழ்க்கையை மேம்படுத்தலாம். சிறப்பாக பெண்கள் தானே தலைமை தாங்குகிற குடும்பம் பத்தாயிரம் இருக்குது திருகோணமலை மாவட்டத்தில்.
ம் ம்
அவருடைய வாழ்க்கை திறன், அவர்களுடைய ஒரு வினைத்திறன்களோ அல்லது போதுமான கல்வி தலைமைகளோ இல்லாத சூழலில் அவர்கள் ஒரு சரியான வருமானம் தரக்கூடிய செயலை தொழிலை ஆற்ற முடியாத சூழலில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தன் தொழில் சுய வேலை வாய்ப்புகளை தான் நாங்கள் உருவாக்கி கொடுக்கணும்.
ம்
திருகோணமலை மாவட்ட நலன்புரி சங்கம் கைத்தொழில், கமத்தொழில், கால்நடை வளர்ப்பு போன்ற துறைகளிலே தன்னால் முடிந்த அளவு செய்கிறது. இப்போ அண்மையிலே நாங்கள் லிங்க நகர் என்ற இடத்திலே ஒரு அரைவே ஆலையை திறந்திருக்கிறோம். அதிலே இருபத்தைந்து பெண்கள் தலைமை தாங்குகின்ற குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் வேலை செய்கின்றார்கள். அதற்கு முதல் மாதம் குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவிலே வீட்டு தோட்டத்துக்கு இருபத்தி ரெண்டு கிணறுகளை, குழாய் கிணறுகளை போட்டு அவர்கள் ரெண்டு ரெண்டு பேரை வீட்டு தோட்டம் செய்கிறது பெண்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறோம்.
ம்
அதே போல் திரியாய் கிராமத்தில் இருபத்தி நாலு பெண்களுக்கு விவசாயத்துக்கு கிணறுகளில் உள்ளவர்களுக்கு நீர் இறைக்கும் பொறியியல், சுவல் துவல் நீர்ப்பாசன கருவிகளை வாங்கி கொடுத்து விவசாயம் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்திருக்கிறோம். இப்படி இவ்வாறு செய்வதன் மூலம் அவருடைய வாழ்க்கை தரம் உயருது. அன்றாட அவருடைய வாழ் வாழ்வாதாரத்தை கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது. அல்லாவிட்டால் அவர்கள் சமூக விரோத செயல்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. இதே போல் பெற்றார் இல்லாத மாணவர்கள் பல பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார்கள், தந்தை இல்லாதவர்கள். நாங்கள் ஒரு எழுபத்தி நாலு பேருக்கு மட்டும் உதவி செய்கிறோம். மாதம் மாதம் அவர்களுக்கு உதவி செய்து படிப்பித்துக் கொண்டு வருகிறோம் நலன்புரி சங்கத்தால். இன்னும் பல இன்னும் சில நூற்றுக்கணக்கான மாணவர்கள் அவ்வாறு இருக்கிறார்கள். இது பல்கலைக்கழக மட்டத்தில் படிப்பவர்கள். கீழ்மட்டத்தில் உள்ள பிள்ளைகளும் பல பிள்ளைகள் படிப்பதற்கு வசதி இல்லாமல் இருக்கிறது இருக்கிற இருக்கின்றார்கள். அதை தவிர பள்ளிக்கூடங்களிலே பல பள்ளிக்கூடங்களிலே திருகோணமலை மாவட்டத்தில் இருபத்தி ஒரு தமிழ் மொழி மூல பாடசாலைகளிலே கணித ஆசிரியர் இல்லை. கணித ஆசிரியர் இல்லாட்டி நீங்கள் பன்ன பத்தாம் வகுப்பு தேர்விலே வெற்றி பெற முடியாது. மற்ற பாடங்களில் எல்லாத்திலேயும் சிறப்பு தேர்ச்சி எடுத்தாலும் கணிதத்திலே தேர்வில்லை என்றால் நீங்கள் வெற்றி பெற முடியாது. ஆகவே நாங்கள் கண ஒரு பன்னெண்டு பள்ளிக்கூடங்களுக்கு நாங்கள் கணக்காசிரியரை நியமித்து படிப்பித்து வருகிறோம். இன்னும் பல பள்ளிக்கூடங்கள் அவ்வாறு இருக்கின்றன.
சில பேர் சொல்லி நம்ம என்னென்னு சொல்லி சொன்னால், அரசாங்கம் செய்கிற வேலையை நீங்கள் செய்ய போறீங்க, தேவையில்லா வேலை பார்க்குறீங்கன்னு சொல்லி.
இப்போ அரசாங்கம் எல்லா வேலையும் செய்யாது.
ஆ
அரசாங்கம் இந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். அரசாங்கம் என்ன நலன்புரி திட்ட நலன்புரி கொடுப்பனவர்கள் கொடுப்பனவே கொடுக்கும். அந்த கொடுப்பனை வாங்கி மக்கள் சாப்பிட்டு முடிவார்கள்.
ம்.
கொடுப்பனவர்கள் இல்லாத நாளில் ஒன்றும் செய்ய முடியாத சூழல். நாங்கள் அவர்களுக்கு கொடு அரசாங்கம் கொடுக்குற மாதிரி கொடுப்பனவர்களை கொடுத்து நலன்புரி கொடுப்பனவர்களை கொடுக்காமல் அவர்களை உழைத்து வாழ வாழ பழக்க நிற்க பழக்க வேணும்.
சொந்த காலில் நிற்க பழக்கணும்.
அப்போ அரசாங்கம் சொந்த காலில் நிற்கிறாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு பழங்குடி மக்களையோ ஒவ்வொரு வறிய மக்களையோ போய் கண்டு அவர்களுக்கு சேவை செய்யாது. அவர்கள் பொதுப்படையாக செய்வார்கள், ஒரு நலன்புரி திட்டத்தை செய்வார்கள்.
ஆ ஆ
நாங்கள் தான் தமிழ் மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு தன் வேலை வாய்ப்பு திட்டங்கள் இல்லை சுய வேலை வாய்ப்பு திட்டங்களை உருவாக்கி கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் மற்ற தங்களுடைய திறன்களை கொண்டு வேலை செய்யக்கூடியவர்களாக இல்லை.
இல்லையா?
அவர்களுக்கும் இந்த சுய வேலை வாய்ப்பு சுய வேலை வாய்ப்பு சமஸ்கிருத சொல்லு தான் என்றாலும் அப்படி சொன்னால் தான் விளங்கும் மக்களுக்கு.
ஆ
அந்த வேலை வாய்ப்பு செய்கிறதுக்கும் அவர்களுக்கு வினைத்திறன் பயிற்சிகளை நாங்கள் அளிக்க வேணும். ஒரு விவசாயத்தில் நாங்கள் விட போகிறோம்டா எப்படி விவசாயம் செய்யணும், என்னென்ன நோய்கள் வரும், என்னென்ன பயிர் நட்டால் விள விளைச்சலை பெறலாம் என்ற விஷயங்களை அவர்களுக்கு தெளிவுபடுத்தணும்.
ஆ
அதே மாதிரி அறவை ஆலயன்றதில் ஆட்களை பெறணும்னா அவர்களுக்கும் அறவை ஆலய அறவை ஆலை பொறி எப்படி இயங்குகிறது, எந்த எப்படி அதை சந்தைப்படுத்த வேணும், எப்படி லாபத்தை ஈட்டலாம், எப்படி நீங்கள் உங்களுடைய வாழ்வாதார உயர்த்தலாம் என்றெல்லாம் பயிற்சி அளிக்க வேண்டிய தேவை இருக்குது.
பயிற்சி கொடுக்கணுமா? ம் ம். அப்போ இந்த இந்த நிலைமை நிலைதான் வந்து இப்போ இலங்கை முழுக்க தான் நான் நம்புகிறேன். என்ன இந்த அரசாங்கம் வந்து யாருக்காவது சிங்கள மக்களுக்கோ தமிழ் மக்களுக்கோ அதாவது சுயதொழில் அப்படியான விஷயத்துக்கு காசு கொடுக்காது, அப்படி செய்யாது.
அப்படி செய்யாது.
அப்படின்னு.
இப்போ தொண்ணூற்றி ரெண்டாயிரம் விதவைகள், அதாவது கணவன் பெண்கள் வாங்குற குடும்பம் வடக்கு கிழக்கு மாநிலத்தில் இருக்கிறார்கள்.
ஆ
வடமாகாண சபையும் பெருசாக ஒன்றும் சாதிக்கலை, கிழக்கு மாகாண சபையும் ஒன்றும் சாதிக்கலை. அவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதை செய்திருக்க வேணும்.
ஆ
அது செய்யாமல் விட்டதும் இந்த க கட்சிகள் மீது மக்கள் வெறுப்புணர்வு கொள்வதற்கு ஒரு காரணம். செய்திருக்கலாம், செய்யலை, துப்புரவாக செய்யலைன்னு நான் சொல்லலை, இன்னும் பல படி கூடுதலாக செய்திருக்கலாம்.
செய்திருக்கலாம்.
அவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி இருக்கணும். அதே மாதிரி முன்னாள் போராளிகள், புனர் மறுவாழ்வு அளிக்கப்பட்ட போராளிகளுடைய வாழ்க்கை தரத்தையும் உயர்த்த வேண்டிய தேவை இருக்குது.
இருக்கு. ஆ.
ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி பணம் கொடுக்காம ஒரு கூட்டு திட்டங்களாக போட்டு அதை அவருடைய கண்காணிப்பில், அவருடைய கண்காணிப்பிலே ஒரு குழுவை அமைச்சு செய்ய வேணும்.
ஆ.
கூட்டு திட்டங்களை போடும்போது அது வெற்றி அளிப்பதாக இல்லை. அதே மாதிரி கால்நடை வளர்ப்பு திட்டங்களும் பெருசாக வெற்றி அளிக்கிறதில்லை.
ஆ.
கால்நடையாக செத்து போச்சுன்னு சொல்லுவார்கள், வெள்ளம் வந்துட்டு மழை வந்துட்டுன்னு சொல்லுவார்.
ஆ. அப் அப்போ இது இப்போ இப்படியான செய்திகளை தானே எங்களுக்கு அதாவது உதவி செய்கிறாக்களை வந்து ஒரு ஊக்கப்படுத்துகிற மாதிரி இல்லை, ஒரு கீழே தள்ளுற மாதிரி இருக்குது. ஏதாவது உதவி செய்கிறாக்கள் வந்து தொடர்ந்து செய்யாற செய்யாமல் விடுறதுக்கான ஒரு
அதை ஒரு சங்கம், ஒரு திருவண்ணாமலை மாவட்ட நலன்புரி சங்கம் போல ஒரு அமைப்பின் கண்காணிப்பில் கொடுத்து அவர்கள்ட்ட இருந்து அறிக்கைகளை வாங்கி கொண்டிருக்கோம். நீங்கள் அது திருவண்ணாமலை சங்கத்தை கொடுக்கணும்னு நான் சொல்ல இல்லை, முல்லைத்தீவில் ஒரு சங்கத்தை
ம். ம்.
அமைச்சு அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் மூலம் நீங்கள் அறிக்கைகளை பெற்று சரியாக செயல்படுத்த வேணும். செயல்படுத்துறது தான் முக்கியமான விஷயம். காசை கொடுத்துட்டு இருந்தால் காசை செலவழித்து போட்டிருப்பாங்க மக்கள், அதை நுகர்ந்து போட்டு காசை சாப்பாட்டில் செலவழித்து போட்டிருப்பாங்க, முதலீடு செய்ய மாட்டாங்க.
ம்.
அப்போ நாங்கள் அதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு அமைப்பு வச்சுருக்க வேணும். திருவண்ணாமலையில் திருவண்ணாமலை மாவட்ட நலன்புரி சங்கம் இருக்கிற மாதிரி முல்லைத்தீவில் முல்லைத்தீவு மாவட்ட நலன்புரி சங்கம் ஒன்று வச்சுருக்கலாம், மட்டக்களப்பில் இன்னொரு சங்கத்தை வச்சுருக்கலாம், அம்பாறையில் இன்னொரு சங்கத்தை வச்சுருக்கலாம். வச்சு அதில் இருப்பவர்கள் சமூக சேவை நோக்கம் கொண்டவர்களாகவும் தங்களோட காசை போட்டு வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். இப்போ திருவண்ணாமலை சங்கத்தில் இருக்கிற செயலாளர் சிவானந்தன் அவர் பேர், அவர் இந்த ரெண்டு மூணு மாதத்தில் சங்கத்துக்கு பதினஞ்சு லட்சம் ரூபா போட்டிருக்கார் தன்னுடைய சொந்த பணத்தை.
ஆ. ஆ.
அப்படியான வசதி உள்ளவர்களை போடணும். அதிலே இருந்து தான் வாழ் தன்னுடைய வாழ்க்கைக்கு காசு எடுக்கக்கூடியவர்களே இருக்க இருக்கக்கூடாது. அந்த சபையர் நீங்கள் சரியான ஆட்களை இனங்கண்டு அவர்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா திட்டங்கள் சரியாக செயல்படும்.
ம். ம். இப்போ அதைத்தான் நான் இப்போ நீங்கள் இங்கே இருந்து போன போன நீங்கள் போனபடியாக உங்களுக்கு கொஞ்சம் அந்த இப்போ ஒரு வினைத்திறன் மிக்கதான செயல்பாடுகள் வந்து இப்போ இங்கேயும் அங்கேயும் ஒப்பிட்டு பார்க்கு பார்த்து செய்யக்கூடியதாக இருக்கும்.
ஓ
அப்போ இப்போ நாங்கள் ஒரு ஆள் க கஷ்டப்படினோம்னா அதுக்கு மாட்டை வாங்கி கொடுக்குறது, கோழியை வாங்கி கொடுக்குறதுன்றது ஒரு அந்த அளவுக்கு அதை அதாவது ஆ பராமரிக்க.
சரியாக பராமரிக்காமல் விட்டுருவார்.
அப்போ அப்படியான சூழ்நிலையை எப்படி நாங்கள் அதை நிவர்த்தி செய்கிறதுன்னு சொல்லி நான் அதை தான் கேட்குறேன். நான் இப்போ நீங்கள் இங்கே வெளிநாட்டில் இருந்து போனீங்கள், இங்கே பல பேருக்கு பயிற்சி கொடுத்த நீங்கள், வேலை வாய்ப்புகளை எல்லாம் இங்கேயே செய்து கொடுத்த நீங்கள், இப்போ அங்கே வந்து ஏற்படுத்தி கொடுக்குறது அது உங்களுக்கு உங்களோட பார்வை வந்து வித்தியாசமாக இருக்கும். அது அது
அங்கே வந்து முறையான கண்காணிப்பில் ஒரு குழு குழு முறையில் இல்லை ஒரு ஒரு அமைப்பை நீங்கள் நிறுவி அவைகளுக்கு கூட செய்தால் தான் அதை செயல்படுத்தினா அந்த அமைப்பில் வாரவர்களும் ஒரு தன்னலமற்றவர்களாகவும் பொது நோக்கம் கொண்டவர்களாகவும் இந்த சமுதாயத்தை மேம்படுத்த வேணும் என்ற எண்ணம் கொண்டவர்களாகவும் இருக்க வேணும். இருந்தால் தான் இதை நடத்தலாம். அப்படி இல்லாமல் நீங்கள் தனித்தனி ஆட்களுக்கு கொடுத்தால் அவர்கள் செம்மையாக செய்ய மாட்டார்கள், காசை செலவழித்து போட்டு போவார்கள். சில வேளை ஆடு வாங்கி கொடுத்தார். சில இடங்களில் இலங்கை அரசு முந்தி அரசு சார்பற்ற நிறுவனங்கள் பல உதவி செய்திருக்கிறார்கள் தானே.
ம்.
அவர்கள் எனக்கு சொன்னாங்க, ஆட்டையெல்லாம் விழாக்கள் காலத்தில், தீபாவளி காலத்தில் வெட்டி சாப்பிட்ருவாங்க கிடாய் கிடாயில். அப்புறம் எங்கள் கிடாய் குட்டி போடுறது, அப்படியான சூழல்களும் இருக்குது.
ம். ம்.
ஆனபடியால் நீங்கள் சரியான ஒரு அமைப்பு ஊடாக இது அந்த அமைப்பை இனங்கண்டு அல்லது நீங்கள் ஒரு அமைப்பை உருவாக்கி அவர்களுக்கு ஊடாக செய்து இந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த வேண்டிய தேவை புலம்பெயர்ந்த தமிழர் எல்லாருக்கும் இருக்குது.
ம்.